இணைந்தெழு மீடியா நேயர்கள் உறவுகள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். அரசமைப்பை அறிவோம் என்ற தொடரில் நாம் தொடர்ந்து இணைந்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துகிறேன். இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அது ஒரு இறையாண்மை மிக்க நாடாக, சமதர்ம நாடாக, சமய சார்பற்ற நாடாக, ஒரு மக்களாட்சி தத்துவத்தை கொண்ட நாடாக, கடைசி வார்த்தை குடியரசாக இருக்க வேண்டும். மக்களாட்சிக்கும் குடியரசுக்கும் பெரிய வேறுபாடுகள் எல்லாம் கிடையாது. சின்ன சின்ன வேறுபாடுகள் தான் நான் முக்கியமான வேறுபாடுகள். மக்களாட்சி என்பது மக்களால் நடத்தப்படுகிற ஆட்சி, மக்களுக்காக நடத்தப்படுகிற ஆட்சி, மக்களாகவே நடத்துகின்ற ஆட்சி. இதுதான் மக்களாட்சி தத்துவம். அந்த மக்களாட்சியை நாம் எப்படி உருவாக்குகிறோம்? அதற்கு எல்லோருக்கும் ஒரு வாக்குரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. 18 வயதை கடந்து விட்டோம் என்றால் சட்டம் நம்மை மேஜர் என்று சொல்லுகிறது. நாம் அறிவுக்கு வந்துவிட்டோம் என்பது பொருள். அதனால்தான் ஆண் பெண் மூன்றாம் பாலினத்தார் மாற்றுத்திறனாளி இருந்த யாராக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் இந்த நாட்டில் வாக்குரிமை இருக்கிறது. அந்த வாக்குரிமையினுடைய அடிப்படையில் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு அரசை உருவாக்கக்கூடிய பொறுப்பை மக்களிடத்திலே அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறது. அதுதான் குடிகளின் ஆட்சி, குடிமக்களுடைய ஆட்சியாக அது திகழ்வதற்கு குடிமக்களே அந்த ஆட்சியை உருவாக்குகிறார்கள். அது குடியரசாக மாறிப்போகிறது. எனவே வாக்களித்தல் மிக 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 முக்கியமானது. அதுதான் குடியரசை வலுவாக வைத்துக் கொள்ள இயலும். பாருங்கள், இந்த நாட்டில் படித்தவர்கள் வாழுகிற பகுதியில், குறிப்பாக chennai யை எடுத்துக்கொள்ளுங்கள், 44%, 46%, 50% வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. ஒரு தொகுதியில் 16 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்றால் 7 லட்சம் பேர் வாக்களிக்கிறார்கள். மீதி 7 லட்சம் பேரை காணவில்லை. இதற்காகவா நம்முடைய முன்னோர்கள் செத்தார்கள்? இதற்காகவா அவர்கள் ரத்தம் சிந்தினார்கள்? இதற்காகவா செக்கிழுத்தார்கள்? இதற்காகவா தங்களுடைய உடைமைகளை எல்லாம் தியாகம் செய்தார்கள்? கொஞ்சமாவது நன்றி உணர்வு வேண்டாமா? ஏன் வாக்களித்தல் அத்தியாவசியம்? நீங்கள் வாக்களிக்க தவறுகிற பொழுது, உங்களுடைய நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்க நாம் தவறுகிற பொழுது, நாம் இந்த நாட்டிற்கு துரோகம் செய்கிறோம். அந்த ஒரு நாளில் கூட குடும்பம் குடும்பமாக ஊட்டிக்கும் கொடைக்கானலுக்கும் செல்கிறவர்கள் இருக்கிறார்களே தவிர, இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கிற இந்த நாடு என்பது ஒரு மண், அந்த நாட்டினுடைய குடிமக்களாகிய என்னுடைய, எங்களுடைய, இந்த ஊரினுடைய, இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கிற இந்த தேர்தல் எனக்கு மிக முக்கியமானது. என் கையில் வைக்கிற இந்த ஒரு விரல் மை புரட்சியினால் இந்த தேசத்தினுடைய தலையெழுத்தை என்னால் மாற்ற முடியும் என்கிற நம்பிக்கை கொண்ட மக்களாக நாம் இருப்போம் என்றுதான் அவர்கள் கனவு கண்டார்கள்.
வெகு எளிதாக கடந்து செல்கிறோமே. 50% வாக்குப்பதிவு chennai யில் நிகழ்கிறது என்றால் இவர்கள் படித்தவர்கள் என்று எப்படி பெருமை கொள்ள முடியும்? படித்தவர்களாக இருக்கலாம், அறிவில்லாதவர்கள் என்று தானே நம்மால் சொல்ல முடியும். ஒரு நாட்டை பற்றி, நாட்டினுடைய தலைவர்களை பற்றி, அது உருவாக்க இருக்கிற அரசை பற்றி, அந்த அரசு என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை ஏறக்குறைய 400 ஷரத்துக்களில் இந்த அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. எவ்வளவு கடமை அவர்களுக்கு இருக்கிறது, எவ்வளவு உரிமை நமக்கு இருக்கிறது. இன்னைக்கு வெகு எளிதாக கடந்து செல்கிறோம். என்னுடைய உரிமையை பறிச்சிட்டாங்க, எனக்கு பேச உரிமை இல்லை, எழுத உரிமை இல்லை. என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? வாக்களிக்காதவர்களைத்தான் கேட்கிறேன். உங்களுடைய மனது உறுத்தவில்லையா? நம்முடைய முன்னோருடைய தியாகத்திற்கு துரோகம் செய்கிறோம் என்பது புரியவில்லையா? வெகு எளிதாக குடும்பம் குடும்பமாக மூட்டை முடிச்சுகளோடு மலைவாசஸ்தலம் நோக்கி, கோடைவாசஸ்தலம் நோக்கி, பிக்னிக் ஸ்பாட் நோக்கி போய் கொண்டிருக்கிறார்களே. அப்புறம் நாட்டில் எல்லாம் அநீதி, எங்கேயுமே நீதி இல்லை, தலைவர்கள் எல்லாம் மோசம், எல்லாம் ஊழல், எங்கெல்லாம் லஞ்சம், நான் என்ன செய்ய முடியும், என் ஒருத்தன் ஓட்டு தான் மாற்றத்தை ஏற்படுத்த போகுதா? இப்படிப்பட்ட அக்கறையற்ற, நாட்டின் மீது அக்கறையற்ற கேள்விகளை கேட்கிற பொழுது அவர்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த ஒரு நாட்டை தன்னுடைய மக்களுக்கும் பேரப்பிள்ளைகளுக்கும் அவர்கள் விட்டு செல்ல இருக்கிறார்கள்? இப்படி உரிமைகள் மறுக்கப்படுகின்ற, அநீதி இழைக்கப்படுகின்ற, சமத்துவம் தொலைந்து போன, சகோதரத்துவம் இல்லாத, வெறுப்பு நிறைந்த, அநீதிகள் மலிந்து போன ஒரு சமூகத்தை தங்களுடைய குழந்தைகளுக்கு விட்டு செல்ல விரும்புகிறார்களா? இல்லை. அரசமைப்பு சட்டம் உயர்த்தி பிடிக்கின்ற சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம், அனைவருக்கும் நீதி போன்ற கொள்கைகளை செயல்படுத்துகின்ற ஒரு அரசாக இதை உருவாக்குவதில் தனக்கும் பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பை தட்டி கழித்து விடக்கூடாது. மாறாக தானும் வாக்களித்து தன்னை சார்ந்தவர்களையும் வாக்களிக்க செய்து நாட்டில் நல்ல தலைவர்களை உருவாக்குகிற மிகப்பெரிய பொறுப்பு தனக்கு இருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ யார் ஓட்டு போடுறார்? அந்த 50% பேரில் ஓட்டு போடுறதுல 50% பேருமே கட்சிக்காரங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது வருவாய் இருக்கிறது, எனவே போய் வாக்களிக்கிறார்கள். அந்த சமூகத்தில் கட்சிகளில் இல்லாமல் பொதுநிலையினராக, பொதுமக்களாக இருக்கிறவர்கள் தான் அதில் மாற்றத்தை உருவாக்க முடியும். நல்ல தலைவர்களை நான் உருவாக்க தவறுவதால் தான் இன்றைக்கு பலருக்கும் துணிச்சல் வந்திருக்கிறது. இந்த குடியரசு ஜனநாயக மதிப்பீடுகளின் மீது கட்டப்பட்ட குடியரசாக இருக்க வேண்டும் என்பதுதான் ambethkar உடைய விருப்பமாக இருந்தது. இன்றைக்கு மொழியினுடைய பெயரை சொல்லி ஒருவன் கட்சி தொடங்குகிறான், மதத்தினுடைய பெயரை சொல்லி ஒருவன் கட்சி தொடங்குகிறான், இனத்தினுடைய பெயரை சொல்லி ஒருவன் கட்சி தொடங்குகிறான். இவர்கள் எல்லாரும் எப்படி துணிச்சல் வந்தது? ஏனென்றால் தாங்கள் எதை பேசினாலும் பெரும்பான்மையான சமூகம் அமைதியாகத்தான் இருக்கும் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை.
அதனுடைய அடிப்படையில் தான் அவர்கள் அதை அரசியலை தாங்கள் சம்பாதிப்பதற்குரிய ஒரு கருவியாக மாற்றிவிட்டார்களே தவிர மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு ஆயுதமாக அதை உருவாக்கவில்லை. அங்கேதான் நாம் தோற்று போனோம். அப்படிப்பட்ட தலைவர்களை உருவாக்குவதில் நமக்கு மாபெரும் பொறுப்பு இருக்கிறது என்பதை நாம் சரியாக உணராமல், சரியது யாருக்கோ உள்ள வேலை, அது கட்சிக்காரங்க பார்த்துக்குவாங்க என்று விட்டு விட்டதால் தான் இன்றைக்கு நம்முடைய நாடு பெரும்பான்மையான தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு 85 கோடி மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிற பொழுது ஒரு 15-20 குடும்பங்கள் மட்டும் இந்த நாட்டினுடைய 50% வருமானத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்களே. கொரோனாவிலே இங்கே உயிர்கள் மலிவாக மரணித்துக் கொண்டிருந்த பொழுது ஒவ்வொரு நாளும் இந்தியாவுடைய பணக்கார குடும்பங்கள் பல கோடிகளை சம்பாதித்துக் கொண்டிருந்தார்களே. இதற்கெல்லாம் காரணம் என்ன? நாம் இந்த நாட்டினுடைய மக்களாட்சியின் மீதும் இது தொடர்ந்து ஒரு குடியரசாக இருக்க வேண்டும் என்பதிலும் நாம் அக்கறை செலுத்தாததால் தான். என்ன செய்தாலும் பரவாயில்லை, இவங்க யாரும் கண்டுக்க மாட்டாங்க, கடைசியில் தேவைப்பட்டால் சாதியை சொல்லி, மதத்தை சொல்லி, இனத்தை சொல்லி, மொழியை சொல்லி இவர்களை முட்டாளாக்கி விடலாம் என்கிற நம்பிக்கை அரசியல்வாதிகளுக்கு வந்து விட்டது இன்றைக்கு. எனவேதான் சொல்லுகிறோம், இப்பொழுதும் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் நம்முடைய தலையில் நாமே மண்ணை வாரி போட்டுக் கொள்ளுகிறோம் என்பதுதான் உண்மை. நல்ல தலைவர்களை உருவாக்க வேண்டிய மாபெரும் பொறுப்பு மக்களுக்குத்தான் இருக்கிறது. எனவே மக்கள் தாங்கள் தலைவர்களாக உருவாக வேண்டும், நல்ல தலைவர்களை உருவாக்க வேண்டும், தங்களுடைய குரலாக யார் ஒலிப்பார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த குடியாட்சியில் என்னுடைய தேவைகள், என்னுடைய குரலாக இவர் இருப்பார் என்கிற நம்பிக்கையை மக்கள் முதலில் வளர்த்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அது இருந்தால் ஏன் சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், மொழியின் பெயரால், பணத்தின் பெயரால் ஏன் ஓட்டு கேட்கிறார்கள்? நம்முடைய இயலாமை அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். இதை சொன்னால் அவங்க கண்டிப்பாக அதற்கு செவிசாய்த்து விடுவார்கள், அதில் ஏமாந்து விடுவார்கள், தனக்கு வாக்களிப்பார்கள் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு வந்திருக்கிறதே. அது அரசியலமைப்பு சட்டத்திற்கு செய்கிற துரோகம் அல்லவா? நம்முடைய முன்னோர்களுடைய அவ்வளவு தியாகத்தையும் நாம் கொச்சைப்படுத்தவில்லையா? இந்தியா சுதந்திர இந்தியாவாக இருக்க வேண்டுமென்றால், தொடர்ந்து இறையாண்மை மிக்க ஒரு சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசாக இருக்க வேண்டுமென்றால் நம்முடைய வலிமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய நண்பர் அழகாக சொன்னார், வெளிநாட்டில் உள்ளவர். அவர் சொன்னார், இந்திய நாட்டினுடைய குடியரசு குடியாட்சி என்பது ஒரு பெரிய யானையை போன்றது. அந்த யானையை என்ன பண்ணி வச்சிருக்கிறோம்? அது வந்து காட்டுக்கே ராஜா. அது நடந்தாலே அவ்வளோ ஸ்டைலாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். அது நினச்சா ஒரு காரு, ஒரு கடை, அது இதெல்லாம் வந்து இருக்காது. அது பந்தாடணும்னு நினச்சுன்னா ஒன்று கூட மிஞ்சாது. ஆனால் அதை வந்து என்ன பண்ணி வச்சுருக்குறோன்னு சொன்னால், 10 காசுக்கு ஒரு வாழைப்பழத்திற்காக பிச்சை எடுக்கிறதுக்கு அது போய் நிற்கும். ஒரு கடையாக போய் அவர் ஒரு குச்சி வச்சு தட்டுவார், அது அப்படியே துதிக்க நின்று பிச்சை கேட்கும், அவர் ஒரு பழம் கொடுப்பார்.
அந்த வலிமை அதற்கு தெரியவில்லை. தெரியாததால் தான் அது பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த நாட்டு மக்களுக்கும் தங்களுடைய வலிமை தெரியவில்லை. இந்த நாட்டினுடைய மக்களாட்சியின் பலம் என்பது யானையை போன்றது. ஆனால் அவர்கள் நம்மையும் பிச்சை எடுக்க வைத்திருக்கிறார்கள். நாம் தானே தோற்று போயிருக்கிறோம். ஒருவேளை நாம் ஒரு நிமிடம் சிலிர்ப்படைந்து இந்த மக்களாட்சி எதிர்காலத்திற்காக நான் பாதுகாப்பேன் என்கிற திமிரி எழுந்தோம் என்றால் அநீதிகள் இந்த மண்ணிலிருந்து காணாமல் போய்விடும். மக்களாட்சி தத்துவத்தை உயர்த்தி பிடிப்பதற்காக கரங்களை இணைப்போம். வாருங்கள். நன்றி, வணக்கம்.